மைதா மாவு அதிகமா எங்க விக்குது, பரோட்டா அதிகமா எங்க தயாராகுதுன்னா விருதுநகர்னு எழுதுறா. விருதுநகர்ல இருக்கிற பெருவாரியான மக்கள் இரவு உணவுக்கு பரோட்டா விரும்புறாங்க அப்படின்னு. பரோட்டா சாப்பிடுறதுங்கிறது தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு சமம். ஏன்னா உடலுக்கு அது உகந்த உணவு அல்ல. சயின்டிபிக்கா உடம்பு உடம்புக்கு அது உகந்த உணவு அல்ல. ரொம்ப சயின்டிபிக்கா பார்த்தா சாப்பிட முடியாது. ஆனா தவறானதுன்னு டிக்ளேர் பண்ணப்பட்டதை தொடர்ந்து சாப்பிடக்கூடாது. நான் எப்படிப்பட்ட கொள்கை தெரியுமா? தப்பு பண்ணாதீங்கன்னு சொல்ல மாட்டேன், கொஞ்சம் அப்பப்ப வேணா பண்ணுங்க. நான் வேற என்ன புத்தரையா உருவாக்க முடியும்? புத்தர்களை என்னால உருவாக்க முடியாது. வேணா மனுஷங்களா நம்ம இருந்துட்டு போலாம். ஏதோ ரெண்டு தப்பு பண்ணா கூட அது சரிதான், பெருசா ஆபத்து இல்லை அதோட அப்படிங்கிற மாதிரி ஒரு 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 எல்லை மீறல் உணவுல இருந்தா தப்பு கிடையாது. கண்டிப்பா அதுல இருக்கிற ஒரு பொருள், அந்த மைதா மாவுல இருக்கிற ஒரு பொருள் உங்களுக்கு உடம்புல சர்க்கரை வியாதியை தூண்டும்னு தெளிவா டிக்ளேர் பண்ணிட்டா கவலையே படல யாருமே. மாவு பொருள்கள் அப்படிங்கறதே உடல் நலத்துக்கு உகந்தது அல்ல அப்படிங்கிறா, கவலைப்படவே இல்லை. இதை விட நான் டயபெட்டிக் அவேர்னஸ் ப்ரோக்ராம், அதாவது சர்க்கரை உணவு, சர்க்கரை குறைபாடு நோய் இருக்கு இல்லையா, அதுக்கான விழிப்புணர்வு நிகழ்ச்சி நிறைய டாக்டர்ஸ் என்னை கூப்பிட்டு நடத்துவாங்க. என்ன ஏன் கூப்பிடுறீங்க, நான் என்ன டாக்டரா, ஏன் கூப்பிடுறீங்க? நாங்க சொன்னா ஒருத்தரும் கேட்க மாட்டேங்கிறாங்க சார், நீங்க சொன்னா கொஞ்சம் பத்து பேராவது கேட்பாங்க அப்படின்ட்டு என்ன கூப்பிடுறாங்க. அதுக்காக நான் உட்காந்து மாங்கு மாங்குன்னு நோட்ஸ் எடுத்து படிச்சு, நான்லாம் பழைய தலைமுறை எப்படின்னா படிச்சுட்டு தான் பேசணும்னு தப்பான ஒரு அபிப்பிராயத்துல இருக்கிறேன். நாங்க குறிப்பெடுத்து உட்கார்ந்து அது என்ன ஏதுன்னு பத்து டாக்டர்ஸோட பேசி அதுக்கு ஒரு ஒரு நோட்ஸ் போடுவோம். ஒரு விஷயத்தை தயாரிச்சுட்டு ஸ்கெலிட்டன் ப்ரிப்பேர் பண்ணாம மேடைக்கு வரமாட்டோம். நான் அப்படி நோட்ஸ் எடுத்த போது நான் பார்த்த ஒரு பெரிய கொடுமை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த சிறுதானியம்னு ஒண்ணு அறிமுகப்படுத்தினாங்க. சர்க்கரை நோயிலேருந்து வெளியே வரத்துக்கு சிறுதானியம் அப்படிங்கிறது சாப்பிடுங்க அப்படின்னு அறிமுகப்படுத்தினாங்க. அதை நம்மால் கொன்னு குழி தோண்டி போயிச்சுட்டா. எப்படி தெரியுங்களா? சிறுதானியம் எப்படி சாப்பிடணும்னா முத்து முத்தா முழுசு முழுசா அதை அப்படியே உப்புமா மாதிரி, இல்லாட்டி பிரிஞ்சி அது மாதிரி, அல்லது பிரியாணி மாதிரி அப்படியே அதை வேக வச்சு தானியம் முழுசா இருக்கணும். அதுக்கு பேரே சிறுதானியம், முழுசா இருக்கணும். அதை அப்படியே சாப்பிட்டா ஓரளவுக்கு சுகர் லெவல் உடம்புல குறையும். நாங்க டெஸ்ட் எல்லாம் பண்ணி பார்த்து ரிப்போர்ட் எடுத்து வச்சிருக்கிறோம். ஏன்னா எனக்கு டயபெட்டிக் ஃபவுண்டேஷனோட நெருங்கிய தொடர்பு, ஆனா சக்கரை நோயோட தொடர்பு இன்னும் இல்லை. நீங்க நம்ப முடியல, இந்த வெயிட்டுக்கு உனக்கு இருக்கணும் யாருன்னு. நான் திருநெல்வேலிக்காரன் இல்ல, எனக்கு அது வரல, இன்ன வரைக்கும் வரல. அவ்வளவுதான், வேற என்ன சொல்ல முடியும்? அந்த நோட்ஸ் எடுத்து பார்த்தா சார், சிறுதானியம் சாப்பிடுறதா இருந்தா எப்படி சாப்பிடணும் நல்லா தெரிஞ்சுக்கங்க. முழுசா சாப்பிடணும். அதை அப்படியே வேக வச்சு உப்புமாவா, அதை அப்படியே வேக வச்சு சாப்பாடா, அப்படியே வேக வச்சு அதை பிரிஞ்சியா, ஏதாவது வேணா பண்ணி சாப்பிடலாம். அதை அரைக்க கூடாது.
மாவா அரைக்கவே கூடாது. ஏன் தெரியுங்களா? அரைச்சிட்டீங்கன்னா அது கார்போஹைட்ரேட் தான். மறுபடியும் நீங்க அதுக்கு அரிசியே தின்னு தொலைக்கலாம். சிறுதானியங்களை நீங்க அரைச்சு அதுல வேற நம்மால் குழிப்பணியாரமா, அதுல காரச்சேவம், அதுல மிக்சரா, இவன் எப்படியெல்லாம் வீணா போகணுமோ அவ்வளவு சிறுதானியத்தை, அதாவது இவன் வீணா போனது காணாதுன்னு சிறுதானியத்தையும் வீணாக்கிட்டான். சிறுதானிய உணவு சாப்பிடணும்னா எப்படி புரிஞ்சுக்கணும்னா, அது முழுசு முழுசா இருக்கிற மாதிரி வயிற்றுக்குள்ள போனா அது எல்லாத்தையும் நம்ம உடம்பு டைஜஸ்ட் பண்ணாது, நிறைய வெளியே அனுப்பிச்சிடும். அப்ப நம்முடைய உடம்புல சுகர் லெவல் கூடாது, சேராது. இதுக்காக சிறுதானியம் சாப்பிடுங்க அப்படின்னு அறிமுகப்படுத்தினா அரைச்சு கரைச்சு தோசை ஆக்கி அதை இட்லி ஆக்கி, சிறுதானியத்தை தோசை இட்லி எதுவுமே பண்ணக்கூடாது. நம்ம சயின்டிபிக்கா திங்க் பண்ணணும். சாப்பிடுற போது இது உடம்புக்கு ஒத்துக்குமா ஒத்துக்காதா அப்படிங்கிற அந்த என்ன நோக்கத்துக்கு சாப்பிடுறோம் அப்படிங்கிற ஒரு தெளிவு நமக்கு இருக்கணும். இப்ப நீங்க என்ன கேட்டீங்கன்னு வச்சுங்க, அதாவது ஏன்யா ஒரு உணவுங்கிறது சாதாரண விஷயம், அதை பத்தி ஏன் இவ்வளவு விவரமா நீ எடுத்துக்கிட்டு ஒரு பெரிய புத்தக கண்காட்சியில வந்து பேசுற அளவுக்கு அது அவ்வளவு முக்கியமான விஷயமான்னு கேட்டா இப்ப பதில் சொல்றேன். கடவுள் எப்படி இருப்பாரு அப்படின்னு போய், ஏங்க கடவுள் எப்படி இருப்பாரு அப்படின்னு போய் நீங்க மாணிக்க வாசகரை கேட்டா ஒரே ஒரு உதாரணம் தான் சார் சொல்றாரு அவரு. எப்படி சொல்றாரு? கறந்தபால் கண்ணலோடு நெய் கலந்தார் போலே. என்னத்துக்கு பாலை சொல்லணும், என்னத்துக்கு நெய்ய சொல்லணும், என்னத்துக்கு கண்ணல்னு கரும்ப சொல்லணும்? கறந்த பால் கண்ணலோடு நெய் கலந்தார் போலே சிறந்தடியார் சிந்தனையுள் தேன் ஊறி நின்று. மறுபடியும் ஹனி, தேன் ஊறி நின்று. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இறைவனை விளக்கும் போது கூட மனிதன் புரிந்து கொள்வதற்கு ஏற்ற வகையில் விளக்க வேண்டும் என்றால் உணவைத்தான் சரியான உதாரணமாக சொல்ல வேண்டி இருக்கிறது. எனவே உணவு கடவுளுக்கு நிகரானது என்ற மரியாதையோடு நாம் உணவை நெருங்க வேண்டும். இவர் தேர்ந்து இவர் தேர்ந்து அந்த ஒரு தீட்சை பெற்ற மாதிரி வந்தவர் தான் வள்ளற் பெருமான். அவருக்கு திருவாசகம் தான் குரு நூல். வள்ளலார் எப்படின்னா ஞானசம்பந்தரை மதிக்கிறாரு, சுந்தரரை மதிக்கிறாரு, ஆஹ் நம்முடைய மாணிக்க வாசகரை மதிக்கிறாரு. ஒவ்வொருத்தேர்ந்து ஒவ்வொரு ஒவ்வொரு இயல்பை ஏத்துக்கிட்டாரு. அவருக்கு குரு நூல் எதுன்னு கேட்டா வள்ளலாருக்கு திருவாசகம். இந்த திரு இந்த திருவாசகத்தை படிச்சுட்டு பிறகு உருகி உருகி வள்ளலார் எழுதும் போது கடவுளுக்கு இலக்கணம் சொல்றார் பாருங்க. எப்படி கடவுள் அப்படின்னு கேட்டா, தனித்தனி முக்கனி பிழிந்து வடித்து ஒன்றாய் கூட்டி சர்க்கரையும் கற்கண்டின் பொடியும் மிக கலந்து தனித்த நறும் தேன் பெய்து பசும் பாலும் தெங்கின் தனிப்பாலும் சேர்த்து ஒரு தீம் பருப்பிடியும் விரவி இனித்த நறு நெய் அலைந்து இளஞ்சூட்டின் இறக்கி வைத்து எடுத்த சுவை கட்டியினும் இனித்திடும் தெள்ளமுது. இது சமையல் குறிப்பை தவிர வேற என்ன? ஆனா ஒண்ணு மட்டும் சொல்லிட்டு போறேன், இதை நம்பி சமைச்சு பாத்துறாதீங்க.
தேங்காய் பால் பால் இவர் சொன்ன எல்லாத்தையும் ஒன்னா போட்டீங்கன்னா சாப்பிட முடியுமான்னு எனக்கு தெரியாது. அதாவது உணவுல இருக்கிற சிறந்த எல்லாத்தையும் சேர்த்து கடவுளுக்கு இலக்கணம் சொல்ல வந்த வள்ளலார் சொல்றாரு, சர்க்கரையும் கற்கண்டின் பொடியும் மிக கலந்து தனித்தனரும் தேன் பெய்து. அட இவங்களாவது பா கடவுள் நம்பிக்கை உள்ளவங்க, எனவே கோயில்ல பிரசாதம்னு ஒண்ணு உண்டு, பொங்கல் புளியோதரை இல்லைன்னா கோயிலுக்கு மரியாதை இல்லை, அதனால இவங்க எல்லாம் கடவுள் நம்பிக்கை உள்ளவங்க, அதனால இப்படி பாடிட்டாங்க. எது சாப்பாடு தான் கடவுள், கடவுள் தான் சாப்பாடுன்னு லிங்க் பண்றாங்கன்னா.